அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரெண்டு கிராம்பு, ஒரு வெள்ளை colour paper, white colour paper இருந்தால் போதும். நீங்கள் விரும்பும் நபரை மிக எளிதாக உங்கள் பக்கம் இழுத்து விடலாம் அல்லது வசியம் செய்து கொள்ளலாம். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தட். இதற்காக உங்களுக்கு செலவு எதுவும் ஆக போகிறது கிடையாது. ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் ஒரு பெண் ஒரு ஆணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் இந்த மாதிரியான வசிய முறைகளை கையாள வேண்டும். விரும்பிய நபர் திடீரென்று வெறுத்து ஒதுக்கிட்டு போயிட்டாங்க, என்னை வெறுக்கிறாங்க, கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொன்னால் பண்ணுங்கள். கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாட்டாக்கா இதை பண்ணலாம். பாதிக்கப்பட்டவங்க யாரோ, கணவனுடைய அன்புக்காக ஏங்குற மனைவியோ அல்லது மனைவியுடைய என் அன்புக்காக ஏங்குற கணவனோ இந்த வசிய முறையை கையாண்டால் நிச்சயமாக பலன் கிடைக்கும். சில பேர் பிரிஞ்சே இருப்பாங்க, அவங்களுக்காக கூட பண்ணலாம். பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்காக பண்ணால் நிச்சயமாக அவங்கள தேடி ஓடி வருவாங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணுங்கள். சில பேருக்கு டவுட் இருக்கும், நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமா வேண்டாமான்னு. நிச்சயமாக பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இது எங்கே இருந்தாலும் சரி, அவர்களுடைய மனதை மிக எளிதாக மாற்றி உங்கள் நினைவலைகளை ஏற்படுத்தி உங்ககிட்ட திரும்ப வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த வசிய முறை. இதற்கு உரிய நாள் என்ன, நேரம் என்ன, அதை பற்றி தெளிவாக சொல்லிடுறேன். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் வார நாட்கள் வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பிளாக் கலர் பேனா எடுத்துக்கோங்க, ரெண்டு கிராம்பு, கிராம்பு தலை இருக்கணும், அதாவது பூ இருக்கிற கிராம்பாக எடுத்துக்கோங்க. ரெண்டு கிராம்பு போதும். நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறை முறைப்படி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு பேர்கள் கீழே போடணும். அம்மா பேர் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் பேரை போடுங்க, அதுக்கப்புறம் ப்ளஸ் போட்டு அவங்க பேர் போடலாம், இல்லாத அவங்க பேர் போட்டு ப்ளஸ் போட்டு உங்கள் பேர் போடலாம். நீங்கள் விரும்புனவருடைய பேரை போடும்போது மாத்திரம் அவங்கள நினச்சிக்கிட்டே போடுங்க. போட்டு முடித்தா ஒரு ரெண்டு கிராம்பு அந்த இயந்திரத்துக்கு நடுவில் வச்சு மடித்து இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. சாம்பல் எங்கேயாவது கால் படாத இடமா பார்த்து போட்டுருங்க. அல்லது உங்கள் வீட்டில் ஷிங்க்கு, கிச்சன் ஷிங்கில் போட்டு தண்ணி ஊற்றிடலாம். வெளியே பண்ணுறவங்க அப்படியே ஓரமாக எரிச்சிட்டு அப்படியே போட்டுட்டு வந்துடும். சுத்தமான இடமா பார்த்து பண்ணுங்கள். இதற்கு உரிய நேரம் இரவு எட்டு மணிக்கு மேலே. வெளியே போக முடியாதவங்க வீட்டில் பண்ணலாம். ஒரு முறை பண்ணாலும் போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். தேவைப்பட்டால் ரெண்டு மூணு தடவை கூட பண்ணலாம். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேருக்காக கூட பண்ணலாம். ஸ்க்ரீனில் பார்க்குற இயந்திரம் தான். ஒரு பாக்ஸ் போட்டு நான்கு கட்டங்கள் வர மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பத்தாறு போட்டு முதல்ல நீங்கள் எழுத வேண்டிய நம்பர் இருபத்தி ஒன்று, அதுக்கப்புறம் பதினொன்று, அதுக்கப்புறம் ஏழு, அதுக்கப்புறம் ஆறு. பேர் எப்படி போடணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த பெயர்களை போட்டு ரெண்டு கிராம்பை வச்சு எழுதிச்சிருங்க. மேட்ச் பாக்ஸோ லைட்டரோ என்ன உங்கள்கிட்ட இருக்கோ அதை பயன்படுத்தி ஏறிங்க, நிச்சய பலன் கிடைக்கும். மீண்டும் மற்ற பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.